விவசாயி கருப்பனின் இதயம் கருணையால் நிறைந்திருந்தது. ஒவ்வொரு நாளும் வயல்களில் வேலை செய்த பிறகு அவரது மனைவி அவருக்கு ஒரு எளிய உணவை பரிமாறுவாள். கருப்பன் சாப்பிடுவதற்கு முன்பு எப்போதும் ஒரு பகுதியை ஒதுக்கி வைத்துவிட்டு, யாராவது பசியுடன் வரலாம், அவர்களுக்கு முதலில் சாப்பிடக் கொடுப்போம் என்று கூறுவார். ஒரு நாள் மதியம் மதிய உணவிற்கு அமர்ந்திருந்த போது, ஐயா, எனக்கு கொஞ்சம் உணவு கிடைக்குமா? நான் சாப்பிடாமலே சில மைல்கள் நடந்து வந்தேன் என்று ஒருவர் கேட்டார். கருப்பன் அன்புடன் சிரித்து அவரை உட்கார அழைத்து தனது உணவை பகிர்ந்து கொண்டார். நாட்கள் கடந்துவிட்டன. பணக்கார நில உரிமையாளராக மாறிய அந்த நபர் கிராமத்திற்கு திரும்பினார். கருப்பனின் கருணைக்கு நன்றியுடன் அவர் அவருக்கு, இது உங்கள் தாராள மனப்பான்மைக்கு, உங்கள் நிலம் எப்போதும் வளமாக இருக்கட்டும் என்று கூறி ஒரு பை விதைகளை பரிசாக அளித்தார். அப்போதிருந்து கருப்பனின் வயல் ஒவ்வொரு ஆண்டும் இரட்டிப்பு அறுவடையை விளைவித்தது. அவர் பகிர்ந்து கொள்ளும் பழக்கத்தை தொடர்ந்தார். மேலும் கிராமவாசிகள் அடிக்கடி, கருப்பனின் வீட்டிற்கு ஒருபோதும் பசி என்ற வறுமை வராது என்று சொன்னார்கள். பாத்தூண் மரீஇ யவனைப் பசியென்னுந் தீப்பிணி தீண்டல் அரிது. நீங்கள் உங்கள் உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது உண்மையான பசியை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். ஏனென்றால் தாராள மனப்பான்மை எப்போதும் மிகுதியை கொண்டு வருகிறது.